இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே.
Hi friends, welcome to படிச்சு சாமி சொல்லி தான் போடுங்க.
இருட்டில் கூட இருக்கும் நிழல் நான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன்.
அடுத்து சமைக்கிறது தாங்க தான் ஃபர்ஸ்ட். அதனால 5 கிலோ தண்ணி பத்தாது போயிருக்கு.
சொர்க்கம் எதற்கு?
Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாமி கும்பிட போறாங்க. இன்னைக்கு எங்க ஊர்ல வந்து ஸ்பெஷல்னா மயில சாமி கும்பிட போறாங்க. இது வந்து கல்யாணம் ஆனவங்க அவங்க ஹஸ்பண்ட்காக கும்பிடுறது. கல்யாணம் ஆகாதவங்க வந்து ஆமா ஆமாதாங்கம்மா, ஆமாதான் அப்படிதான் அது வந்து கும்பிடுறது. கல்யாணம் ஆகாத பசங்க வந்து பாத்தீங்கன்னா வரப்போற கணவர் நல்லா வரணும்னு சொல்லி கும்பிடுறதுங்க. இதுதான் எட்டாடப்ப
எத்தனை படம்?
மயிலே அப்படின்னு.
இது முருகர் வச்சு கும்பிடுறது. இதுல மயில் இருக்கு பாருங்க, மயில் வச்சு கும்பிடுறது.
நானே மணி ஆட்டுவேன். நான் தான் மணி ஆட்டுவேன் நானே. ஆண்டி சிவன் கூக்குதியா? சிவன் கூட இருக்கியா?
சிவன்ல வேணாம்,
வைடா வேணா.
எடு.
வாங்க.
சீக்கிரமா
அக்கா மேல இருந்தா கொஞ்சம் நல்லா கட் பண்ணிடுறேன்.
நீங்க பேசினே இருங்க.
என்ன புடிச்சு சரி விடு.
இந்த இதுனானா இப்படி போயிட்டு இருக்கு. அந்த இதுனானா சரி விடு, எல்லாம் நல்லா
ஃபர்ஸ்ட் கம்பு படிக்கணுங்க. கம்பு பச்சரிசி வச்சு படிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு படைக்க வேண்டியதுதான்.
மணி வேற மணி.
ஆண்டி சன்ன
வழி விடுங்க.
அதை வச்சு பத்த வச்சு சாப்பாடு போடுறா.
கம்பு சாப்பிடணும்ல.
சரி புடிங்க, எனக்கு கை வலிக்குது. நான் வச்சுக்க. நான் பிடிக்கிறேன்.
கம்புல
கம்பு வா, ஆமா
வாய் பொடிக்கணும் வாங்கி.
வா சொல்லி
நான்
நான் ஆளுக்கு வந்து
கையா ஒரு சண்டை மச்சுனுக்குறான்.
எப்படி போடுறா?
இரு. ஆ
வா வா, சாப்பிட்டு வா. சமையல 100 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். நான் அப்படியே பிளேட்டோட வச்சிருக்கேன்.
சாயந்தரம் வாங்கி
அஞ்சு கால் 100 ரவுண்டு.
நல்லா இருக்கு சாப்பிடு.
இந்த கட் பண்ணிட்டேன் ஆண்டியா.
வா அரிசி நான் போடுறேன், வா அரிசி போடுறேன்.
ஏன் அவ்வளவு அவசரம்?
இன்னைக்கு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா சாதம், அடுத்தது அவரைக்காய் பீன்ஸ் எல்லாம் போட்டு பொரியல் மாதிரி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல். இப்போ இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம இலையில தான் போடுவோம்.
இல்ல.
இப்போ வந்து நம்ம தட்டுல தாங்க போட்டு சாமி படைக்கிறோம். அதனால தட்டு போடுவோம்.
ஒண்ணு.
வேணுங்க.
ஏய், நான் என்ன பத்த வைக்க போறேன்?
நீ
ஜான்சனா?
ஏன்
எல்லாரும் கொஞ்சம் கவினா கம்முனு இருடா.
கவின்
அது பையன்.
கவின் ஊதுபத்தி கிட்
இல்ல ஒண்ணும்.
இங்க ஒன்று இன்ச்சு பாரு. ஃபினிஷ்ட்.
எங்கடா அவங்க நல்லா கலர் போட்டு
கற்பூரம் என்னடா?
நான் வந்து வச்சுட்டு வரேன்.
அவன் எங்க பத்த வைக்கிறான்?
ஆ கதை பார்த்தாச்சுமா எனக்கு பார்த்து
ஆட்டி நான் எங்க சொல்லியா?
கூப்பிடு.
கும்பிடுங்க. சாப்பாடு அடுத்தது வேற இருக்குதா?
அழகியே உன்னை போலவே அதிசயமில்லையே.
போதும் விடு, போதும் விடு. கை போற.
என்ன?
பெரியவங்க வச்சா வாங்கிட்டு வந்தியா? நீ வச்சு அப்படியே அங்கே பிடி.
ஆ ஆள் தான் குதிக்கும்.
ஆ
ஒரு ஒரு ஆளா
வேற சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஆ
ம் பாட்டை பிடிக்குதா?
அல்ல அப்படியே
வீடியோ.
ஒரே தட்டு வாங்கிட்டு போதும். ஏன் துணி வருவா?
தெரியல.
ம்
வாடா.
பொறுத்தா பாருங்க.
நல்லா இருக்குதாம்மா?
எங்க கை மேலே போறாடா.
நல்லா இருக்குதா சாப்பாடு? பூவரிசி அண்ணா அவ்வளவுதான். சாப்பிட்டு அடுத்தது நான்வெஜ் ஸ்பெஷல் கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்து சமைக்கிறது தாங்க இருக்கு. பாருங்க, வாங்க சாப்பிடலாம்.
ஒன்னே ஒன்று இங்கே எவ்வளோ இருக்குது?
சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆடி
கீழே எல்லாம் சாமி கும்பிட்டு மேல வந்தாச்சுப்பா. மேல சிம்பிளா வந்து சாமி சமைச்சு படிச்சாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து தடபுடலா விருந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. பாத்தீங்கன்னா இங்க தலை, ஆட்டு தலை வந்து கிழிச்சிட்டே இருக்காங்க.
எங்க பண்றது?
இது கூடவே வந்து காலும் இதெல்லாம் கிழிச்சு கறியெல்லாம் உள்ள வந்து அம்மா கிளீன் பண்ணி இருக்காங்க. நான் பாத்தீங்கன்னா தேவையான பொருளெல்லாம் தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாம் வந்து ரெடி பண்ண போறாங்க. ரெடி பண்ணிட்டு என்னென்ன சமைக்க போறோம் அப்படின்றத பாக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு பாக்கலாம். ஆட்டுக்கறி, ஈரல்.
மச்சான், காலையில கெடா கறி மச்சான்.
சாப்பிட்டியா?
சாமுடி கிட்ட வாங்கிட்டு மச்சான். சாமுடி கிட்ட இல்ல.
சாப்பிட்டியா?
இந்த
நீ சாப்பிட்டியா?
கறி போடுறோம். கறி பாத்தீங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதுல வந்து 5 கிலோ அளவுக்கு கறி இருக்குங்க. இந்த கறி அப்படியே எடுத்து இதுல போட்டுக்கலாம். இதுல எண்ணெய், கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுருக்கு. இப்ப இந்த கறியை வந்து போட்டுடலாம். பெரிய குழம்புங்க, 5 கிலோ இருந்தாதான் பத்தும். அதனால 5 கிலோ கறி தான் இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்பு செய்ய போறோம். மசாலா எல்லாம் இன்னும் அரைக்கலைங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்பதான் நான் போய் அரைச்சிட்டு வந்தோம். அம்மா தான் பாத்தீங்கன்னா சமைக்கிறாங்க இன்னைக்கு. அம்மா தான் சமைக்கிறாங்க. இப்போ ஆட்டுக்கறி போட்டாச்சு. இங்க பாத்தீங்கன்னா ஈரல்
அது போட்டுங்களா?
ஈரல் தனியா பரட்டணும். இது ஈரல் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. இதுல ஒரு 3 வகையான ஈரல் இருக்குங்க. ஆட்டு ஈரல், அடுத்ததா போட்டிங் இருக்கு, ஆட்டுடைய குடல் இங்க இருக்கு. இதெல்லாம் சமைக்கலாங்க. எப்படி சமைக்கலாம்னு பாக்கலாம். கறி பாத்தீங்கன்னா நல்லா வந்து மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க.
யாரோ பாத்துன்னு போறாங்க. யாரும் எப்படியோ உங்க வேலை
தோசை இங்க இருக்கு பாக்கலாம் சொல்லணும்.
கறி வந்து நல்லா வதங்கியாச்சுங்க. கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ண கறியே எடுத்து வச்சாச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால ஒரு கிண்ணம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மசாலா ஊற்றிக்கலாம். மசாலா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி குழம்புக்கு எடுத்தது, இது எல்லாமே ஊற்றிடலாம். பாருங்க.
ஆ ஆ ஆ
அடுத்தது தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி குழம்பு நல்லா கொதிச்சுன்னா சூப்பரான ஆட்டுக்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடும்.
இந்தாம்மா. திரியே.
இன்னும் தண்ணி பத்தா போய் எடுத்து ஊத்த போறேன். அவ்வளோதான்ப்பா. சமையலெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு சுத்தமாக டைமே இல்லைங்க. அதனால வந்து என்னென்ன சமைச்சோன்னு சொல்லி ஷார்ட்ஸாகவும் எடுக்க முடியல, வீடியோவாகவும் எடுக்க முடியலங்க. அதனால இந்த வீடியோவை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அம்மா ஒரு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்பெஷல் இதெல்லாம் தாங்க. கவின் பாருங்க தோருக்கா.
அம்மா அம்மா
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா எப்படி?
பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
அப்படியே வெக்கம், வீடியோனாலே வெக்கம். நேரம் நேரம் இல்லை. நில்ல நில்ல. பாய் சொல்லு.
பாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய். பொட்டு பார்த்தீங்க எவ்வளோ லைன் லைனாக இருக்கு.
அம்மா வாங்க.
நீ சாமி கும்பிட்டதுனால ஒரு 2-3 பொட்டு எக்ஸ்ட்ராவே வச்சாச்சு. சரி ஓகே, பாய்.